உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஒரு நான்கு மாத காலங்கள் மீன ராசியில் உச்ச பலத்தோடு இருந்து எல்லா ராசிகளுக்கும் நல்லதுதான் செஞ்சார். இப்ப அதே சுக்கிர பகவான் ஆப்பட்டது மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி மேச ராசிக்கு பெயர்ச்சியாகி ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அங்கிருப்பார். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடக ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுப்பார்? அதுக்கு முன்னாண்ட இந்த சுக்கிரன்னா யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது ஜாதகத்துல ஒன்பது நவகிரகங்கள்ல ஒரு அசுரன். அது போக பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானுக்கு என்ன காரகத்துவம் அப்படின்னா நல்ல வாழ்க்கை, ஒரு பெண் ஒரு பெண் வாழ்க்கையில வருவது. அப்ப வந்து ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் சேர்ந்தா தான் வாழ்க்கை. அப்ப அந்த பெண்ணால் அந்த ஆணுக்கு சந்தோஷம் கிடைக்குமா, சுகம் கிடைக்குமா, அந்த வாழ்க்கையில முன்னேற்றத்தை கிடைக்குமா? இவை அனைத்தையும் கொடுப்பது அந்த சுக்கிரன் தான். அப்ப வந்து ஒரு வாழ்க்கை நல்லா இருந்தால் மட்டும்தான் நாம் எடுத்த பிறப்பு, இந்த பிறவி பூர்த்தி ஆகிறது. அப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமையல அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிறவி எடுத்தும் பிரயோஜனம் இல்லை. அது போக நல்ல வீடு, நல்ல வண்டி, நல்ல வாகனம், இதுல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செல்வந்தரா செல்வாக்கா வாழணும்னாலும் அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் வேணும். இது எல்லாத்தையும் விட சந்தோஷம்தான் முக்கியம். அந்த சந்தோஷத்தை கொடுப்பது இந்த சுக்கிர பகவான் தான். அப்ப அந்த ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்ல ஸ்தானங்களில் இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இதே ஆகாத இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கல்யாணம் பண்ணி நல்லா வாழ முடியாது, போராட்டமான வாழ்க்கை, அதுல சந்தோஷம் இருக்காது, ஆண் பெண்ணுக்கு கருத்து வேறுபாடு, பிரிவு, பிரச்சனை இது வந்துடும். இது போக பார்த்தீங்கன்னா ஒரு பெண் தவறான பாதையில போவதும், இல்லை ஒரு ஆண் தன்னுடைய மனைவியை விட்டு மாற்றான் மனைவியை சந்திப்பதும், வேற பெண்களோடு தொடர்பு கொள்வதும், இதனால் தன்னுடைய மரியாதை, தன்னுடைய கௌரவம் இதெல்லாமே பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பும் இந்த சுக்கிரன் கெட்ட ஸ்தானத்தில் இருக்கும்போது தான்.
அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது எங்கெங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ராசியிலிருந்து எண்ணி வர ஆறாவது இடம், ஏழாவது இடம், பத்தாவது இடம், இந்த மாதிரி இடங்களில் அந்த சுக்கிர பகவான் இருந்து தசை நடத்தினாலோ இல்லை புத்தி நடத்தினாலோ கண்டிப்பாக நல்லது அல்ல. இப்போ எங்களுக்கு அந்த இடத்துல இருக்குது சார், நான் என்ன சார் பண்றது அப்படின்னா அந்த அதை வந்து நீங்க செக் பண்ணுங்க. அந்த இடத்துல வந்து அந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தது அந்த கிரகம் ஆட்சியா இருக்குதா, இல்லை உச்சமாக இருக்கிறதா, இல்லை அந்த சுக்கிரனை சுபகிரகங்கள் ஏதாவது பார்க்குதா, அதை உங்களுடைய ஜாதகத்துல ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ணிக்கிறது தான் நல்ல விஷயம். இப்போ வந்து இந்த kadaga rasi, இந்த கடக ராசிக்கு வந்து பத்தாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம். அப்ப அந்த பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தால் என்ன செய்யும்? தன் தொழில் ரூபத்துல அவங்க செய்யக்கூடிய வேலையில பிஸ்னஸ்ல ஒரு பெண் பார்ட்னர்ஷிப் இருந்தாங்கன்னா அந்த பார்ட்னரால கண்டிப்பாக பிரச்சனை வரும், கண்டிப்பாக சிக்கல் உருவாகும். இல்லை அந்த பெண் மூலியமாக உங்களுடைய தொழில் பாதிக்கும். அது போக இந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனால் நீங்கள் தவறான பாதைக்கு போகலாம், தவறான எண்ணங்கள் உருவாகலாம், இல்லை தவறானவர்கள் உங்களை தேடி வந்து உங்களோடு நட்பு வைத்துக் கொள்ளலாம். இந்த தகாத நட்பும் கூடாத நட்பும் இந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் கண்டிப்பாக உங்களை தொடர்ந்தே தீரும். கடகராசிக்காரங்களே, இது ரொம்ப நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம். அப்ப அந்த கூடாத நட்புனால கண்டிப்பாக உங்களுடைய தொழிலை இழந்து, உங்களுடைய பிசினஸை இழந்து, அதில் சம்பாதிக்கக்கூடிய காசை இழந்து, உங்களுடைய கௌரவத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஆனா இதுல என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, கடகராசிக்காரங்க இப்ப அஷ்டம சனியிலிருந்து கஷ்டப்பட்டு இப்போ நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்கிறாங்க. இதற்கு மேல நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க சாமியை கும்பிட்டுட்டு அவங்க வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பா அவங்க நல்லா இருப்பாங்க. அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சினால நான் சொன்ன பிரச்சனைகள் வந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. இது ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டங்கள். ஏன் அப்படின்னா அந்த குரு பகவானாகப்பட்டது அதே சுக்கிர பகவானுடைய வீட்டை ஐந்தாம் பார்வையாக அந்த குரு பகவான் அந்த சுக்கிர பகவான் வீட்டையே பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த மேசத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏழாம் பார்வையாக அந்த கடகராசிக்கு நான்காம் இடத்தை, சாரி ஃபர்ஸ்ட் அஞ்சாம் இடம் சொல்லிட்டேன், அந்த நான்காம் இட நான்காம் இடத்தை அந்த குரு பகவான் மிதுனத்திலிருந்து பார்க்கறாங்க. இது எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம் தெரியுங்களா? உங்களை கெடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அதே கிரகமாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை சுக்கிரனுடைய வீட்டை அந்த சுக்கிர பகவானை பார்ப்பது மிகுந்த யோகம். அது மட்டும் இல்லைங்க, அந்த குரு பகவானும் மிதுன ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தையே பார்க்குறாங்க. அப்போ நான்காம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு உடல் எந்த கெடுதலும் வராது, உங்களுக்கு கண்டம் எதுவுமே வராது, பிணி பீடை நோய் நொடி இதுலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்குவீங்க. இப்போ பிணி பீடையில் ஏதாவது நீங்கள் வைத்தியம் பார்த்துட்டு இருந்தாலும் அது பெரிய செலவுகளை கொடுக்காது. அது போக அடுத்தவர்களால் உங்களுக்கு எந்த கெடுதலும் எந்த கெட்டதும் கண்டிப்பாக வராது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்ப இந்த ஆறாம் இடம் என்பது சத்ரு, ரோகம், எதிர்ப்பு, இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் தப்பிச்சுக்குவீங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சுக்கிர பகவான் கெடுதலை செய்யக்கூடிய ஸ்தானத்தில் இருந்தாலுமே அது பார்க்கக்கூடிய இடமும் அந்த குருவுடைய சப்போர்ட்டும் கிடைச்சதுனால நீங்கள் எந்த விதமான கெட்டதுக்கும் ஆளாக மாட்டீங்க. அப்போ அந்த நான்காம் இடத்தை பார்த்ததுனால வண்டி வாகனம் வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, ஏதாவது பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுவீங்க, ஏதாவது வேலையில் மாற்றம் பண்ணுவீங்க, ஏதாவது தொழில் பண்ணுவீங்க, உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். இது மாதிரி மாற்றங்கள் தான் இந்த சுக்கிர பகவானால் நடக்கும். அப்போ இந்த பீரியடில் அந்த ஆணுக்கோ அந்த பெண்ணுக்கோ எந்த குழப்பங்களும் கண்டிப்பாக வராது. இந்த பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா மகாலட்சுமியை கும்பிட்டுவாங்க. அது போக சிவன் பார்வதி, அந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு கண்டிப்பாக காலையில் நேரத்தில் ஒரு நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்தத்தில் இல்லைன்னா ஒரு ஒம்பது மணிக்கு உள்ள அந்த சிவனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொந்த பந்தத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் அனுப்புகிறீங்க, உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே சமயத்தில் இப்போ நான் சொன்னது பூராமே கோல்சார பலன். இதை விட உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்துக்கு எத்தனாவது இடத்துல சுக்கிரன் இருக்கிறாங்க, இப்போ என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இந்த சுக்கிரனால நமக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, நம்ம எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் உங்களுடைய ஜாதகத்தை ஒரு டைம் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.